அங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கும் அருந்ததிய மக்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு நீதிமன்ற தீர்ப்பு வருது. நீதிமன்ற தீர்ப்பை ஒட்டி அங்கிருந்து ஆக்கிரமிப்புகளை காவல்துறை அகற்றுறாங்க. அப்போ அந்த கோவில் அப்படிங்கிறது ஒரு ஆக்கிரமிப்பு. நியாயப்படி பார்த்தா நாம தான் கோவப்படணும். ஆனால் இவர்கள் என்ன பண்றாங்கன்னா, எல்லா இடங்களும் இதே போல இதை வெக்கமே இல்லாமல் பாஜகவோட தலைவர் Nainar Nagendran பதிவு போட்டிருக்காரு, கோவிலை இடிக்கிறது அப்படின்னு. கோவில் எங்க இருந்துச்சு? எத்தனை நாள் அந்த கோவில் இருந்துச்சு? நூற்றுக்கணக்கான ஆண்டு காலம் இருந்துச்சா? ஆயிரக்கணக்கான இருந்துச்சா? இல்லையே. அப்படி அங்க எந்த சிலையும் இல்லையே. இவர்கள் திட்டமிட்டு அந்த நிலத்தை ஆக்கிரமிப்பாக, அந்த நிலத்தை பச்சையா சொன்னா அந்த நிலத்தை திருடுவதற்காக இந்த வேலையை செஞ்சிருக்காங்க.
இப்போ நாங்கள் திருப்பூர்ல நடந்திருக்கு இங்கே ஏன் கொடுக்குறோம்னு கேட்பாங்க. அதை சில பேர் போடுவேன், பெரிய அறிவாளி மாதிரி போடுவேன், தானா கூணா தற்குறிப்பில். திருப்பூர்ல நடந்ததை Nainar Nagendran பாரி ஆள் பேச்ச, விஷமத்தனமான பேச்ச, ஐயோ அப்பா முருகன் கோயிலை இடிக்கிறாங்க. முருகன் கோயிலை யார் இடிச்சா?
அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு புதிய வந்து ட்ரெண்டு. இன்னைக்கு வந்து என்னன்னா ஒரு இடத்த ஆக்கிரமிக்கிறதுக்கு வந்து கோவில் வழிபாட்டு தலம்னு சொல்லி வைக்கிறது. அப்ப இங்கு இஸ்லாமியர்களை எதுக்குறதுக்கு இப்படி
காடேஸ்வரர் எங்க புடுங்க போயிருந்தானா கேட்கிறேன். இந்துதானா பாப்பமா? இதே திருப்பூர்ல எங்கடா போயிருந்த? ஆணவ படுகொலை இதே ஊர்ல உடுமலைப்பேட்டை நடக்கும்போது எங்க போயிருந்தான் காடேஸ்வரன்?
கடந்த 2 நாட்களாக சமூக வலைதளங்களில் தமிழ்நாடு அரசு முருகன் குன்றை, முருகன் கோவிலை இடித்து விட்டதாக இந்து முன்னணியைச் சேர்ந்தவர்கள், பாஜகவை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து ஒரு பொய்யான அவதூறு செய்தியை பரப்பி வந்தார்கள். இதையடுத்து பாஜகவின் மாநில தலைவரான நயினார் நாகேந்திரனும் இந்து கோவில் இடிக்கப்பட்டது, திமுக அரசு தான் இடித்தது என்று ஒரு பொய்யை பரப்புகிறார். உண்மை நிலை என்னவென்றால், இந்த பாஜகவும் இந்து முன்னணியும் தலித் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட, அருந்ததிய மக்களுக்கு கொடுக்கப்பட்ட, ஈழத்தமிழருக்கு கொடுக்கப்பட்ட நிலங்களை ஆக்கிரமித்து வைத்துள்ளார்கள். அந்த ஆக்கிரமிப்பு நிலத்தில் ஒரு கோவிலை கட்டி இது முருகன் கோவில் என்று தொடர்ந்து அங்கே சில ஜாதியவாதிகள் பட்டியல் சமூக மக்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நிலத்தை, பட்டாவை கையகப்படுத்த விடாமல் தொடர்ந்து பிரச்சனை செய்திருந்தார்கள். இதற்கடுத்து நீதிமன்றம் வரைக்கும் போச்சு. இது 1994ஆம் ஆண்டு அம்மா ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் ஈழத்தமிழுக்காக கொடுக்கப்பட்ட இடம், அருந்ததிய மக்களுக்காக கொடுக்கப்பட்ட இடம். பட்டியல் சமூக மக்கள் அந்த பகுதியில் வீடு கட்டிடக்கூடாது, ஈழத்தமிழர்களுக்கான இடம் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணத்தில் இந்த Hindu Munnani பாஜக ஒன்று கூடி அங்கே திடீர்னு ஒரு கோவிலை கட்டி முருகன் குன்று அப்படின்னு ஒரு பெயரை வச்சு ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனத்தை செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து நீதிமன்றம் வரைக்கும் சென்று கடந்த அக்டோபர் மாதம் 2025 அக்டோபர் மாதத்தில் நீதிமன்றத்திலே ஒரு தீர்ப்பு வருது. இந்த இடம் யாருக்கு சொந்தம்னா அங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கும் அருந்ததிய மக்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு நீதிமன்ற தீர்ப்பு வருது. நீதிமன்ற தீர்ப்பை ஒட்டி அங்கிருந்து ஆக்கிரமிப்புகளை காவல்துறை அகற்றுறாங்க. அப்போ அந்த கோவில் அப்படிங்கிறது ஒரு ஆக்கிரமிப்பு. நியாயப்படி பார்த்தா நாம தான் கோவப்படணும். ஆனால் இவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லா இடங்களும் இதே போல் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட இடங்களை பூரா ஒரு சின்ன கோவிலை கட்டி அதை பெரிய பின்னால் கோவில் மாதிரி வளர்த்து இந்துக்களுக்கு எதிரான அரசு அப்படின்னு மோசமான செயலை இந்த பாஜகவும் Hindu Munnani யும் தொடர்ந்து செய்துட்டு வர்றாங்க. இதை நாங்கள் திராவிடர் பெரியார் கழகம் சார்பாகவும் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் பல்வேறு தோழமை சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இது ஆக்கிரமிப்பு நடந்துள்ளது. ஆக்கிரமிப்பு செய்தது ஜாதி வெறியர்களும் Hindu Munnani யும் பாஜகவினரும் ஒழிய தமிழ்நாடு அரசு, திமுக அரசு இந்துக்களுக்கு எதிராக செயல்படவில்லை என்பதை இங்கே நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகிறோம். அதே நேரத்தில் அந்த இடமானது பட்டியல் சமூக மக்களுக்கு, அருந்ததிய மக்களுக்கு சொந்தமானது, ஈழத்தமிழுக்கு சொந்தமானது. அந்த இடம் கொடுக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாடு அளவில் மிகப்பெரிய போராட்டத்தை அனைத்து ஜனநாயக சக்தியிலும் திரட்டி திராவிடர் பெரியார் கழகம் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கும். அதே போல இந்த சமூக வலைதளங்களில் பாஜகவை சேர்ந்தவர்கள், Hindu Munnani யை சேர்ந்தவர்கள் ஒரு பொய்யை திரும்ப திரும்ப பரப்பி வராங்க. முருகன் கோவில் இடிக்கப்பட்டது, முருகன் கோவில் அது முதல்ல ஆக்கிரமிப்பு. முருகன் கோவில் அப்படிங்கிறது திட்டமிட்டு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டது. ஒரு மதத்தின் பேரை சொல்லி, கடவுளின் பேரை சொல்லி ஒரு சிலையை வச்சோம்னா அந்த சிலையை இடிக்க வருவாங்க, அதை வச்சு நம்ம மிகப்பெரிய அரசியல் செய்யலாம் அப்படின்றதுக்கான ஒரு மோசமான செயல் திட்டம் தான் இந்த Hindu Munnani யும் பாஜகவும் செய்து வர்றாங்க. இதை தமிழ்நாடு மக்களும் இந்து மதத்தை சேர்ந்த மக்களும் அப்பாவி பக்தர்களும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் சோசியல் மீடியாவில் பார்க்குறோம், எல்லாரும் எங்கள் கோவில் இடிச்சிட்டாங்க அப்படின்னு சில அப்பாவி பக்தர்கள் பேசுகிறத பார்க்க முடியுது. ஆனால் இந்த கோவில் எப்படி கட்டப்பட்டது? நீ யாரை இந்துன்னு சொல்கிற? எல்லாரும் இந்துன்னு தானே சொல்கிற. இந்துக்களே வா, இந்துக்களே வான்னு எச் ராஜா பேசுகிறார்ல, Nainar Nagendran பேசுகிறார்ல. அப்போ அருந்ததிய மக்கள் வந்து இந்துக்கள் இல்லையா? ஈழத்தமிழர் இந்துக்கள் இல்லையா? ஈழத்தமிழர்களுக்காக அருந்ததிய மக்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு இடத்தை ஆக்கிரமிச்சு நீ கோயில் கட்டிட்டு அவங்களுக்கு நிலமே கொடுக்க விடாமல் செய்கிற. அப்போ உன்னுடைய பார்வையில் அருந்ததிய மக்கள் யார்? அப்போ இந்த பக்கம் இந்துக்களே ஒன்று கூட அப்படிங்கிற, இந்த பக்கம் அருந்ததிய மக்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்தை வந்து நீயே வந்து கையகப்படுத்துற அப்படின்னா அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் என்பதை மக்கள் மத்தியில் சொல்ல வேண்டும் என்பதற்காக நாங்கள் இன்று தென்மண்டல ஐஜி அவர்களை சந்தித்து Hindu Munnani, பாஜக உள்ளிட்ட நபர்கள் மீது, அந்த நிர்வாகிகள் மீதும் பாஜகவின் தலைவர் Nainar Nagendran மீதும் நடவடிக்கை கோரி திராவிடர் பெரியார்கள் சார்பாக புகார் கொடுக்க வந்திருக்கிறோம். இந்த பதிவிட்டு ஒரு மிகப்பெரிய கலவரத்தை திட்டமிடுகிறார் Nainar Nagendran. Annamalai இதுக்கு முன்னே எப்படி செஞ்சாரோ அதே போல இவரும் ஒரு மத மோதலை குன்றம் என்று எழுதார். திருப்பரங்குன்றத்தில் நடந்தது போலவே திருப்பூரிலும் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அங்கே எப்படி நடக்கவே இல்லை. இவங்க தான் சொல்றாங்க, திருப்பரங்குன்றத்தில் நீதிமன்றத்தை சொன்னதை நடத்தணும், நீதிமன்றத்தை தமிழ்நாடு அரசு அவமதிக்குன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. அங்கே திருப்பூர்ல பெருமாநல்லூர்ல நீதிமன்றம் தான் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? அந்த பட்டா யாருக்கு சொந்தம், அந்த மக்கள் சொந்தம், அதை கொடுங்கன்றாங்க. அப்புறம் அங்கே மட்டும் நீதிமன்ற தீர்ப்பு நீ அவமதிக்கிற. திருப்பரங்குன்றத்தில் ஒன்று, திருப்பூருக்கு ஒன்றா?
இதை மக்கள் மத்தியில் பேச வேண்டியிருக்கு. அதே நேரத்தில் இந்த பாஜக Hindu Munnani நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். கலவரத்தை தூண்டுகிற Nainar Nagendran மற்றும் நிறைய சமூக வலைதளங்கள் நிறைய பல்வேறு பெயர்களில் இந்து முன்னணிக்காரங்க இப்படி ஒரு பிரச்சாரத்தை, விஷம பிரச்சாரத்தை செய்கிறாங்க. இதை முறியெடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட இந்த சமூக வலைதள பக்கங்களை எல்லாம் முடக்க வேண்டும், கைது செய்ய வேண்டும். தான் நான் புகார் கொடுக்க வந்திருக்கிறோம். மணியமுதன், தலைவர், திராவிடர் பெரியார் கழகம். கடந்த அக்டோபர் 2025ஆம் ஆண்டு தீர்ப்பு வருகிறது. பட்டா வழங்கப்பட்டது. அது பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கும் அருந்ததிய மக்களுக்கும் ஈழத்தமிழருக்கும் சொந்தமான இடம். அவங்களுக்கு அந்த நிலத்தை கொடுத்துருங்க, அங்கு வேறு ஏதாவது ஆக்கிரமிப்புலாம் இருந்தால் அதை அகற்றிடுங்க என்று தான் நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு அங்கே இருக்க திருப்பூர் காவல்துறை அங்கே ஆக்கிரமிப்பில் அகற்றும் போது அங்கே ஒரு சின்ன செட்டு போட்டு கோவில் மாதிரி வச்சிருக்கிறாங்க. அதை எடுத்ததை Hindu Munnani, காடேஸ்வரா சுப்பிரமணியம், பாஜக சேர்ந்த பலர் உடனே அங்கே வந்துக்கிட்டு மக்களை திரட்டி இந்த கோவில் இடிக்கக்கூடாது, இது முருகன் குன்று, இந்த முருகன் குன்றை வந்து திமுக அரசு இடிக்குது, இந்துக்களுக்கு விரோதமாக இருக்குது அப்படின்னு ஒரு பொய் பரப்புரையை அதை வீடியோ எடுத்து அப்பாவி பக்தர்களை பேச விட்டு நாங்கள் எங்கள் இந்து மதத்தை காப்பாற்ற ஆள் இல்லையா, எங்கள் இந்து கடவுளை காப்பாற்ற ஆள் இல்லையா அப்படின்லாம் பொய் பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. நீ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அருந்ததிய மக்களுக்கு, ஈழத்தமிழர்களுக்காக அரசு கொடுத்த இடம், அந்த அரசு கொடுத்த இடத்துல நீ போய் வம்படியா ஒரு கோயிலை கட்டி அந்த இடம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஜாதி வெறியில, ஒரு பிற்போக்கு சிந்தனையில, பட்டியல் சமூக மக்கள்லாம் நமக்கு இணையாக வீடு கட்டி வாழ்வதா என்கிற சிந்தனையில, அருந்ததிய மக்கள்லாம் நமக்கு இணையாக வீடு கட்டி வாழ்வதா என்கிற சிந்தனையில, ஈழத்தமிழர்கள் எப்படி இந்த பகுதியில் குடியிருக்கலாம் அப்படிங்கிற சிந்தனையில, மோசமான பிற்போக்கு சிந்தனையில அந்த கோயிலை நீ கட்டியிருக்கிற. அப்ப அதை அகற்ற வேண்டியது அரசோட, அகற்ற வேண்டியது காவல்துறையோட கடமை. அதை செய்யும் போது நீ ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சிருக்க, அருந்ததிய மக்கள் இடத்தை நீ ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சிருக்கிற. ஆனா இந்து விரோத அரசு இந்து கோவில் இடிச்சது, முருகன் கோவிலை முருகன் குன்றை உடைச்சது அப்படின்னு நீ வந்து ஒரு பொய்ய சொல்ற. எதற்கு இந்த வேலை? எதற்காக நீ மக்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்தை நீ ஆக்கிரமிப்பு செய்யணும்? நான் என்ன கேட்கிறேன்னா, இந்துக்களே ஒன்று திரளுங்கள், இந்துக்களே ஒன்று கொடுங்கள், திருப்பரங்குன்றம் நோக்கி வாருங்கள் அப்படிலாம் எச் ராஜா பேசினாரு, Nainar Nagendran பேசினாரு, Annamalai பேசினாரு, Hindu Munnani காடேஸ்வரர் பண்ணி பேசினாரு, ராம் ரவிக்குமார் பேசினார் இல்லையா? அங்க அருந்ததிய மக்கள் யாரு? இந்துக்கள் தானே. ஈழத்தமிழர்கள் யாரு? இந்துக்கள் தானே. ஏன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்தை நீ கையகப்படுத்த நீ திருட நினைக்கிற? அப்ப நீ தலித் விரோத பாஜக, தலித் விரோத Hindu Munnani அப்படின்னு நாங்க சொல்லுவோம்ல. ஒரே கேள்விதான், அருந்ததிய மக்கள் இந்துக்களா இல்லையா? ஈழத்தமிழர் இந்துக்களா இல்லையா? அவருடைய நிலத்தை திருடுறிய நீ எல்லாம் மனுஷனா? இதை வெக்கமே இல்லாம பாஜகவோட தலைவர் Nainar Nagendran பதிவு போட்டிருக்காரு, கோவிலை இடிக்கிறது அப்படின்னு. கோவில் எங்க இருந்துச்சு? எத்தனை நாள் அந்த கோவில் இருந்துச்சு? நூற்றுக்கணக்கான ஆண்டு காலம் இருந்துச்சா? ஆயிரக்கணக்கான இருந்துச்சா? இல்லையே. அப்படி அங்க எந்த சிலையும் இல்லையே. இவங்க திட்டமிட்டு அந்த நிலத்தை ஆக்கிரமிப்பாக, அந்த நிலத்தை திருடுவதற்காக, பச்சையா சொன்னா அந்த நிலத்தை திருடுவதற்காக இந்த வேலையை செஞ்சிருக்காங்க.
இல்லைப்பா, திருடுறாங்கன்னு சொல்றீங்க, அது இந்து முன்னணியை சேர்ந்தவங்க இருக்காங்களா அதுல, இல்லை பாஜக காரங்க இருக்காங்க உள்ள?
இது இல்லை, நேரடியாக எப்போதும் பாஜக Hindu Munnani வராது. யாராவது அப்பாவி பக்தர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வச்சு நீ அங்கே போய் ஒரு சிலையை வை, அங்கே ஒரு கல்லை வை, கல்லை வச்சு அப்புறம் சிலையாக்கு, சின்ன சிலையை பெரிய சிலையாக்கு, அப்புறம் மக்கள் வந்துடுவாங்க. அங்கே ஒரு கோயில் இருக்குவான்னு மக்கள் வருவாங்க. இவங்க பாஜக Hindu Munnani ஒரு நிலத்தை கையப்படுத்த என்ன வருவான்னா, ஏதாவது ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல கொண்டு போய் வேணும்னே ஒரு சின்ன கல்லை வைப்பான், அப்புறம் ஒரு படத்தை வைப்பான், ஒரு சிலையை வைப்பான். அங்கே மக்கள் இயல்பாக வந்து சாமி இருக்குன்னு நம்பி வருவாங்க. அது மக்களோட நம்பிக்கை, மக்களோட நம்பிக்கை குறை சொல்ல வரல. அதை கும்பிடுவாங்க, உடனே கோயிலை கட்டுவான், அந்த நிலத்தை ஆக்கிரமிப்பான். அதை எடுக்க போனால் இல்லை இது வந்து இந்துக்கள் மனது புண்பட்டுரும், இந்த கோவில் எடுக்காத, இதே வேலையாக போச்சு இந்து முன்னணிக்கும் பாஜகவுக்கும் இந்து மக்கள் கட்சிக்கும் ராமரவிக்கும் அர்ஜுன் சம்பத்து. இவர்கள் இதை சொல்லி தான் கட்ட பஞ்சாயத்து செய்வது, காசு சம்பாதிப்பது. இதை தாண்டி மக்கள் மத்தியில் அரசுக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக இந்து விரோத திமுக அரசு அப்படின்னு ஒரு பொய்யான பரப்புரை செய்யறது.
இல்லை செயல் திட்டத்தோட இதெல்லாம் பண்றாங்களா?
இது தொடர்ந்து திட்டமிட்ட செய்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், காடேஸ்வர சுப்பிரமணியம் மிகப்பெரிய கோடீஸ்வரன் தானே, உங்ககிட்ட சொத்து இல்லையா, நீ லட்சாதிபதி தானே, உனக்கு சொந்தமாக எவ்வளோ பெரிய இடம் இருக்குது, நீ அதில் கோவில் கட்டு, முருகன் கோவிலை கட்டு, அங்கே மக்களுக்கு வந்து வழிபட செய்யி, உன்னை யார் தடுக்க போறா? ஏன் சம்பந்தமே இல்லாமல் அருந்தைய மக்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்துல, ஈழத்தமிழுக்கு கொடுக்கப்பட்ட இடத்துல போய் கோயிலை கட்டணும்? முருகன் வந்து உன்னை அங்கே கோயில் கட்ட சொன்னாரா? அருந்தைய மக்களோட நிலத்துல போய் என்ன கோயில் கட்டு, ஈழத்தமிழோட நிலத்துல போய் கோயில் கட்ட முருகன் நிற்க சொல்லிக்காரா? முருகன் சொல்லலை. இந்த அயோக்கிய கும்பல் செய்யுது. இதை வேடிக்கை பார்க்கக்கூடாது. இதற்கு ஆதரவாக வெக்கமே இல்லாமல் பாஜகவோட தலைவர் என்று சொல்லப்படும் Nainar Nagendran ஒரு பதிவு போடுறார், திமுக அரசுக்கு எதிராக பதிவு போடுறார். இது வெறுமனே திமுக அரசு என்பதை தாண்டி இங்கே ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை ஏற்படுத்த செயல். திருப்பரங்குன்றத்தை போல திருப்பூரில் நடக்குது அப்படின்னு பரப்புறான். சரி, ஓம் பேச்சுக்கு வருவோம். திருப்பரங்குன்றத்தில் நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்தானே போராட்டம் பண்ற. அங்கே நீதிமன்ற தீர்ப்பு வழங்கியிருக்குல்ல, அருந்தைய மக்களுக்கு சொந்தமான ஈழத்தமிழ் சொந்தமான இடம் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அப்போ அதை நீதிமன்றத்தை பின்பற்று, நீதிமன்ற தீர்ப்பை பின்பற்று. அங்கே மட்டும் பின்பற்ற மாற்ற? திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு நீதி, திருப்பூருக்கு ஒரு நீதியா? இது எல்லாமே திட்டமிட்டு இந்து முன்னணியர் பாஜக செய்கிற வேலை. இப்போ ராமரவிக்குமார் எங்கே போனார்? இவ்வளோ பேசின இல்லை, நாங்கள் வந்து சூடம் கொளுத்துறோம், திருப்பரங்குன்றம் வந்து தேங்காயெல்லாம் உடச்சில்ல, வா அங்கே வா, இந்துக்கள் தானே, அருந்திய மக்கள் இந்துக்கள் தானே, அவர் நிலத்தை வாங்கி கொடுப்பதா ராமரவிக்குமாரோட வேலை, அர்ஜுன் சம்பத்தோட வேலை, எச் ராஜாவோட வேலை சொல்லு. கந்தன் மலைன்னு படம் எடுத்த இல்லை, அங்கே அதே போல இடு, பேசு. ஏன் பேச மாட்ற? ஏனென்றால் இந்து என்பது இவர்களுக்கு ஒரு போர்வை. இந்து என்கிற பெயரை சொல்லி கலவரத்தை ஏற்படுத்துவது, மக்களுக்குள்ள பிளவை ஏற்படுத்துறது. சாதியாக அப்படியே தான் இருக்கணும். நீ பட்டியல் சமூக மக்களா, பட்டியல் சமூக மக்கள் பட்டியல் சமூக மக்களாகவே இருக்கணும். நான் என்ன கேட்குறேன்னா, அந்த மக்கள் ரொம்ப சாதாரண ஏழை எளிய பின்னிலிருந்து இன்னமும் அருந்தி சமூக மக்கள் அங்கே கிடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இன்னும் மலமல்லி பல பேர் இறந்து போயிடுறாங்க. துப்புரவு பணியை வேலை செய்கிறாங்க. ஒரு துப்புரவு பணியாளராக வேலை செய்கிற ஒரு குடும்பத்திற்கு ஒரு இடம் கிடைச்சா, ஒரு வீடு கிடைச்சா அது எவ்வளோ பெரிய அவங்க வாழ்க்கையில் முக்கியத்துவமானது. அதை செய்ய விட மாற்ற நீ.
இந்த மக்களை தடுக்கிறாங்களா? அங்கே போய் குடியேறதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்களா? அந்த இதில் எப்படி கலாசூழல்?
ஏங்க, நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது இல்லை, நீதிமன்றத்தை மீறக்கூடாது என்று மக்கள் இருக்காங்க. ஆனால் இவன் நீதிமன்றத்தை மீறி அங்கே வந்து ஒரு கோயிலை கட்டி ஒன்றுமே இல்லையே, நீ ஆதாரத்தை கொடு. எத்தனை ஆண்டுகளாக, 100 ஆண்டுகளாக இருந்துச்சா, 200 ஆண்டுகளாக அந்த கோயில் இருந்துச்சா, ஆதாரத்தை கொடு. நாங்கள் நேர் நேராக கேட்குறோம், நீ பேசுகிற இல்லை, ஆதாரத்தை கொடு. பெருமாநல்லூர் ராக்கியாப்பட்டியில் நீ சொல்கிற திருப்பரங்குன்றம் முருகன் எத்தனை திருப்பரங்குன்றம் என பேர் போட்டிருக்காங்க, குமரன் அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த கோவில் முருகன் கோவில், குன்றம் முருகன் கோவில் எத்தனை ஆண்டுகளாக இருந்துச்சு? 500 ஆண்டுகளாக இருக்கா? 100 ஆண்டுகளாக இருக்கா? ஆதாரத்தை காட்டு, பேசுவோம். அதை நீங்கள் அந்த படத்தை பார்த்தாலே தெரியும், அது செட்டு, 4 பக்கம் தார்பாய் போட்டு 4 சிலையை வச்சுருக்காங்க. அதனால் இந்த பொய்யான செய்தியை பரப்பி தமிழ்நாட்டில் மத மோதலை உருவாக்கும் விதமாக செயல்படுகிற பாஜக தலைவர் Nainar Nagendran மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல் Hindu Munnani காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் இந்த செய்தியை நிறைய பாஜகவை சேர்ந்த சோசியல் மீடியா இணையதளங்களில் பரப்புகிறாங்க. அந்த இணையதள பக்கங்களை முடக்க வேண்டும். இவர்கள் தான் தொடர்ந்து மக்கள் மத்தியில் ஒரு பொய்யான செய்தியை பரப்புகிறாங்க. இந்த தாமரை டிவி அப்படின்னு ஒரு டிவி இருக்குது, டிஎன் மீடியா டிஜிட்டல் அப்படின்ற பேரில் இருக்காங்க. இவங்கெல்லாம் இந்த செய்தியை தொடர்ந்து பரப்பிட்டு இருக்காங்க. இந்த சேனல்லாம் தமிழ்நாடு அரசு உடனடியாக முடக்க வேண்டும். ஏன்னா இது மத மோதலை உருவாக்குது, குறிப்பிட்ட ஜாதி மக்களுக்கு எதிராக ஒரு வன்மத்தை மக்கள் மத்தியில் கட்டமைப்பது. அதனால் இந்த இணையதள பக்கங்கள், இந்த யூடியூப்லாம் வந்து முடக்கப்படணும் அப்படிங்கிறது நான் கோரிக்கையாக வச்சுக்கிறோம்.
திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு பதட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று நேற்றைய தினம் ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறார்கள். பல்வேறு விதமாக தமிழகத்தை பொறுத்தளவில் மதத்தின் பேரால் ஒரு அமளிக்காடா வட மாநிலங்கள் போன்று தமிழகத்திலே RSS Sangh Parivar கூட்டம் திட்டமிட்டு பொய் செய்திகளை வதந்திகளை பரப்பி அதன் மூலமாக தமிழகத்தில் கால் ஊன்றி விடலாம் என்று தவறான கணக்கு போட்டு தமிழகத்திலே இன்றைக்கு RSS Sangh Parivar கூட்டம் இறங்கியிருக்கு. இங்கே மணியமுதன் அவர்கள் கூறியது போன்று நீதிமன்ற தீர்ப்பு என்று சொன்னால் திருப்பரங்குன்றம் நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும் என்று கோருகிற இந்த சங் பரிவார் கூட்டம் ஏன் திருப்பூர் நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக செயல்படுது? ஐயப்பன் கோவிலில் பெண்கள் வழிபடலாம் என்கின்ற தீர்ப்பு எதிர்த்து சங்கி கூட்டம் நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் மதிக்கிற கூட்டமா சங்கியல்? ஏன் ஐயப்பன் கோயில் விவகாரத்தில் பெண்கள் வழிபட்ட என்ன தவறு, கோயிலுக்கு போன என்ன தவறு? அந்த தீர்ப்பை கேரள இடதுசாரி அரசு அமுல்படுத்தினா உடனே அங்கே போராட்டம் நடத்துறது யாரு? இந்த சங்கி கூட்டம் தானே. அது மாதிரி திருப்பூர்ல முழுக்க முழுக்க நீதிமன்றத்துடைய உத்தரவை நிறைவேற்றுகின்ற பொறுப்பை காவல்துறை, வருவாய்த்துறை நேற்று நிறைவேற்றியிருக்கிறது. ஒரு அரசுடைய கடமை என்ன? அந்த கடமையை நேற்று நிறைவேற்றியிருக்கிறது. திமுக அரசு, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்து மக்களுக்கு விரோதமாக செயல்படுகிறார் என்கின்ற வதந்தியை சோசியல் மீடியாக்களை பரப்புறாங்க. நயினார் நாகேந்திரனை பொறுத்தளவில் பொதுவாகவே தலித் பழங்குடி மக்களுக்கு எதிரானவர், திருநெல்வேலி மக்களுக்கு நல்லாவே தெரியும். இது தலித்துகளுக்கான உரிமையான இடத்தில் நீங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு அதை நீதிமன்றம் இடிக்க சொன்னா அதை இடிக்கிறதுக்கான கடமையை நிறைவேற்றினால் திருப்பரங்குன்றத்தையே நீ அங்கே பெருங்காநல்லூர்ல ஒரு திருப்பரங்குன்றத்தை வச்சுக்கிட்டு, கண்டியில முருகன் கோயில் இருந்துச்சு, இந்துக்கள் தானே சுட்டு கொண்டானே. அப்ப இந்த சங்பரிவார் கூட்டம் எங்க போச்சு? தமிழ்நாட்டில் எங்கேயாவது தமிழ்நாட்டில் சாதாரணமாக பெட்டிக்கடை சலவை தொழிலாளி அவங்க முத கூட ஈழத்தமிழர்களுக்காக உண்ணாவிரதம் இருந்தாங்க. சங்பரிவார் கூட்டம் என்னைக்காவது ஈழத்திலே தமிழர்கள் இதே கண்டி முருகன் கோயில் இடிச்சானே, அப்ப எங்க போச்சு இந்த கூட்டம்? ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை மத கலவரத்தை உருவாக்குறதுக்கு அனைத்து விதமான சதியும் பண்றாங்க. அதில் காடேஸ்வரா கோடான கோடி சங்பரிவார் கூட்டத்தில் பணத்தை வாங்கிட்டு பெரிய தொழிலதிபராக தன்னை வளர்த்து கொண்டு கூலிக்கு ஆட்களை சேர்த்து கொண்டு சாதி ஆட்களை மத ஆட்களை சேர்த்து கொண்டு எப்படி நீங்கள் கூவி கூவி ஆள் சேர்த்தாலும் கூலிக்கு கூட உங்களுக்கு வரமாட்டேன்றான் தமிழ்நாட்டில். இதான் உண்மை. இன்னைக்கு கவர்னர் பேசியிருக்காரு, தீபம் எவ்வளோ ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்றா பாருங்க. சில காலம் தீபம் ஏற்றிய இடத்தில் ஏற்ற விடவில்லை. ஒரு கவர்னர், அயோக்கியத்தனமான கவர்னர் இல்லையா? தமிழ்நாட்டிலிருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டிய கவர்னர். கவர்னர் வேலையா இது? எவ்வளவு பெரிய பொய், இவ்வளவு பெரிய பொய்யா ஒரு கவர்னராக வந்து கவர்னர் பதவியில் உட்கார்ந்துக்கிட்டு இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாரு. தீபத்தூண் ஏற்றிய இடத்தில் சில காலம் ஏற்றினார்கள், சில காலம் ஏற்றவில்லை. அட முட்டா பயல்களா, நீதிமன்றத்தில் இந்த ரவிக்குமார் பெட்டிஷன் போட்டிருக்கானே, அவன் வந்து என்ன சொல்லியிருக்கணும்? இந்த இந்த சான்றுகள் இருக்கு, ஏற்கனவே ஏத்துனதுக்கான சான்றுகள் இருக்குன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? சொல்லலை. வழக்கு போட்டவன் தான் நிரூபிக்கணும். என்னை வந்து ஒருத்தன் கொலை பண்ண வந்தான், அட்டம்ப்ட் மர்டர், கொலை முயற்சின்னு சொன்னா கொலை முயற்சிக்கான காரணத்தை எவிடன்ஸ் நான் நிரூபிக்கணுமா இல்லையா? ஆனா நீதிமன்றம் இங்க விசித்திரமான நீதிமன்றமா இருக்கு. அரசாங்கம் வழக்கு போட்டவன் ரவிக்குமார், நான் அவனை அவன் தான் சொல்லுவேன், என்ன ஆள் கூலி தானே, அவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கக்கூடாது. மணியமுத மரியாதை அவன் வேண்டாம் அவர்கள்னு சொல்றாரு. அவர்லாம் அவன்லாம் அவன் கூலி பட்டாளாம். இந்த கூலி பட்டாலும் யாரோ காசை கொடுத்து விட்டு உச்ச நீதிமன்றம் போறேன், நீ கேவியட் போட்டிருக்கேன். நீங்க பாருங்க, இவங்களாம் யாரு? இவனுக்கெல்லாம் உழைப்பு என்ன, வீடு என்ன, வாசல் என்ன, தொழில் என்ன, உன் பேக்ரவுண்ட் என்ன? இப்படி கூலி பட்டாளமா தயார் பண்ணி அவன் ஒரு வழக்கு போடுறான், ஒரு தனிநபர் வழக்கு போடுறான். இந்த இடத்துல தான் அது சர்வே கலண்டருக்கான ஆதாரத்தை சொல்லியாச்சு. தர்காவுக்கு சொந்தமான இடம்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ என்ன சொல்லுது அரசு தரப்பு, நீங்க ஒருத்தர் வழக்கு போடுவான், என்னைய கொலை செய்ய முயற்சின்னு சொன்னா எனக்கு வந்து தமிழ்நாடு அரசு தான் அதை நிரூபிக்கணுமா? இது எப்படி நடக்குமா? இதுக்கு ஒரு நீதிபதி சொன்னதை ரெண்டு நீதிபதி ஒத்துக்கிற மாதிரினா நீதித்துறையும் தப்பு தாளங்களாக மாறுகிறது. நீதித்துறை தீர்ப்புகள் எழுதப்படலை, எழுத வைக்கப்படுகிறது. எங்கோ யாரோ எழுதி வைக்கிறார்கள் என்ற சதிதான் இப்ப மக்களுக்கு ஏற்படுகிறது. நீ தமிழ்நாட்டை பொறுத்தவரை என்ன சதி பண்ணாலும் சரி, உங்களுடைய சதி வலையை முறியடிப்பு தான் அந்த கருப்பு சட்டை வேலை. இப்ப நாங்க திருப்பூர்ல நடந்திருக்கு இங்கே ஏன் கொடுக்குறோம்னு கேட்பாங்க. அதை சில பேர் போடுவேன், பெரிய அறிவாளி மாதிரி போடுவேன், தானா கூணா தற்குறிப்பு எழுத. திருப்பூர்ல நடந்ததை Nainar Nagendran மாதிரி ஆள் பேச்ச, விஷமத்தனமான பேச்ச, ஐயோ அப்பா முருகன் கோயிலை இடிக்கிறாங்க. முருகன் கோயிலை யார் இடிச்சா?
முருகனுக்கு முருக பக்தர்கள் மாநாடு நடத்துனது திராவிட மாடல் அரசு நடத்தி, அது எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அப்படி போயிட்டு இருக்கு. பக்தர்களுக்கு அவன் வேலை அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். நீ ஏத்தாத இடத்துல இங்க தீபம் ஏத்தணும்ன்ற ஒரு கவர்னர் போய் சொல்லலாமா? சில காலம் ஏத்தப்பட்டதாக இந்த கவர்னர் நிரூபிக்க முடியுமா? எப்ப ஏத்துனாங்க அந்த இடத்துல? ஏத்துனதுக்கு எந்த விதமான சான்று இல்லை. அது மாதிரி இங்கே பெருங்காநல்லூர்ல ஏற்பட்ட பிரச்சனை வந்து அது தலித்துகளுக்கு இந்த மண்ணின் பூர்வ குடிமக்கள், இவன் தலித்துனா இன்னும் தீண்டத்தாவையா பார்க்குறேன். அதான் பாஜக, அதான் மனு தர்மம். அருந்ததி மக்களை வந்து இன்னும் தாழ்ந்தவர்களாக கருதுறா. உழைக்கும் மக்கள் இல்லை, போர் வீர மக்கள். இந்த மக்கள் அவங்க தான் சுதந்திரத்துக்கு போராடிய மக்கள். அதே திருப்பூர்ல வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல பாப்பம்மான்னு சொல்லி ஒரு நம்முடைய தலித் சகோதரி ஆக்குன சாப்பாடை நாங்கள் ஆக்க மாட்டோம், தலித் ஆக்குன சாப்பாடை ஆக்க மாட்டோம்னு சொல்லும்போது காடேஸ்வரன் எங்க புடுங்க போயிருந்தானா கேட்கிறேன். இந்துதானா பாப்பம்மா இதே திருப்பூர்ல எங்கடா போயிருந்த? ஆணவ படுகொலை இதே ஊர்ல உடுமலைப்பேட்டை நடக்கும்போது எங்க போயிருந்தான் காடேஸ்வரன்? மயிரை புடுங்க போயிருந்தானா? இந்த கவர்னர் எங்க போயிருந்தாரு? Nainar Nagendran எங்க போனா? தேர்தலை மையமாக வைத்து தமிழ்நாட்டில் நீங்க கலவரம் பண்ணலாம்னு நினைச்சீங்களாக்க ஒரு இன்ச்சு கூட நடக்காது தமிழ்நாட்டில். இந்த திராவிட மாடல் அரசுக்கு நீங்க அவப்பெயர் ஏற்படுத்தணும், தேர்தலில் அறுவடை பண்ணணுன்றதுக்காக மத நல்லிணக்கமாக வாழக்கூடிய தமிழகத்தில் சமூக நல்லிணக்கத்தை காலங்காலமாக பேணுகின்ற நல்லிணக்கத்தில் இந்த நல்லிணக்கத்தை காப்பாற்றுகின்ற பெரியார் மண்ணில் நீங்கள் உங்கள் காவி விதையை தூவலாம்னு நினைச்சுங்களாக்க நாங்கள் விடவே மாட்டோம். காவியை விரட்டி அடிப்பதான் நீங்கள் நோக்கம் என்பதை தெரிவித்து இன்றைய தினம் சமூக வலைதளங்களில் தவறாக பரப்புகின்ற Nainar Nagendran போல தலித் விரோதி, அருந்ததி மக்களுடைய விரோதி, இன்னும் சொல்லணும்னா பாஜக கட்சியில் இருக்கிறவன் பூரா மனித விரோதி. ஆனால் அவனை மனிதனாவே பார்க்க மாட்டேன். அவன் பிறப்பின் மீது எனக்கு ஐயம் சொல்லக்கூடியவன் தான் பாஜக. இந்த பாஜக கட்சி என்னடா தமிழ்நாட்டு கிழிச்சிருக்கு? தமிழ் மொழிக்கு போராடி இருக்கா? இனத்துக்கு போராடி இருக்கா? கலாச்சாரத்துக்கு போராடி இருக்கா? சுதந்திரத்துக்கு போராடி இருக்கா? தொழிலாளிக்கு போராடி இருக்கா? அவனுக்கு தலைவனே இல்லை. 100 வருஷம் ஒரு கட்சி நடத்திருக்கீங்க. பேர் சொல்ற மாதிரி இந்திய அளவுல உங்களுக்கு சிலை வைக்கிறதுக்கு ஒரு தலைவர் இருக்கானாடா? காங்கிரஸுக்கு மகாத்மா காந்தினா நீ மகாத்மா காந்தியை எதுக்குற சிலைக்கு மாலை போட போற? இங்க தமிழ்நாட்டில் முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு மாலை போட போற, காமராஜருக்கு போற, கட்டபொம்மனுக்கு போவ, வஉசிக்கு போற. நான் பிறப்பால் இந்துவாக பிறந்தேன், நான் சாகும்போது இந்துவாக சாக மாட்டேன்னு சொன்ன அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட போறேன்.
காந்தியை கொன்னதும் அவங்க.
காந்தியை கொண்டு வந்து நீங்க உங்களுக்குன்னு தமிழ்நாட்டில் நீங்க முத்துராமலிங்க தேவர் காமராஜரை தூக்கிட்டு வர்ற மாதிரி பாஜக என்ன, பாஜகவுக்கு இந்த நாட்டில் உழைக்கவே இல்லை.
எதுக்கும் உழைக்கல. ஒன்னே உழைப்பு, அமைதியா இருக்கிற ஊர்ல தகராறு பண்ணணும், கலவரம் பண்ணணும். இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், நிச்சயமாக அனுமதிக்காது தமிழ்நாடு. அதனால தமிழ்நாடு அரசு Nainar Nagendran மேலாம் வன்கொடுமை சட்டத்தில் கைது பண்ணுங்க. இதை தலித்துக்கு சொந்தமான இடம். நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து அவர் நடக்கிற அவதூறு வழக்கு போடுங்க. தமிழ்நாடு அரசு இன்னும் வேகமா இருக்கணும். வேகமா இருக்கீங்க, காப்பாத்துறீங்க, சட்ட நடவடிக்கை எடுக்கிறீங்க. அதே நேரத்தில் இன்னும் வேகம் கூடணும்.
நேற்றைய தினம் திருப்பூரில் இந்த போலி ஆன்மீகவாதிகள் இவர்கள் வந்து ஆன்மீகத்தினை வந்து பொய்யா வந்து தங்கள் மேலே போர்வையாக போர்த்திக்கிறாங்க. இவர்கள் வந்து பிரிவினைவாதிகள், இந்த மக்கள் நலனுக்கு எதிரானவர்கள், இந்த மண் ஒற்றுமைக்கு எதிரானவர்கள். இந்த மண்ணை பிளக்க வேண்டும், இந்த மக்களை பிளக்க வேண்டும் என்பதுதான் இவங்களுடைய நோக்கமாக இருக்குது. நேற்று கோயிலுக்காக போராடுறவங்க என்ன செய்கிறாங்க, டெல்லியில் இவங்களுடைய அலுவலகத்தில் மகிழுந்துகள் நிறுத்துவதற்காக நிறுத்த முடியலன்னு ஒரு 1400 ஆண்டுகால பழமையான வழிபாட்டு தலத்தை கோவில் இடிச்சிருக்கான். இவனுடைய தலைமை ஆறு இந்த போராட்டம் பண்ணுறானே சங்கி கூட்டம், இந்த கூட்டத்தினுடைய தலைமை அலுவலகத்தில் வரக்கூடிய மகிழுந்துகளை நிறுத்துவதற்கு இடம் இல்லைன்னு ஒரு 1400 ஆண்டு கால கோவிலை இடிச்சு தான் வந்து அவன் பண்ணுறான். அங்கே வந்து அவனுக்கு ஆன்மீகம் தெரியலை. நீங்கள் திருப்பரங்குன்றத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் பூரா ஏதோ இந்த மண்ணுக்கு விரோதிகள் பூரா நம்ம இந்துக்கள்லாம் ஒன்று சேரணும், இஸ்லாமியர்கள்லாம் தவறானவர்கள், இந்த மண்ணுக்கு அந்நியமானவர்கள், அவர்கள் நம்ம மலையை ஆக்கிரமிப்பு பார்க்குறாங்கன்னு ஒரு பரப்புரையை இஸ்லாமியர்களுக்கு எதிராக பரப்புரை செய்கிறான். அப்போ இந்த மக்கள்கிட்ட இருந்து இஸ்லாமியர்கள் அந்நியப்படுத்தணும்னு நினைக்கிறான். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ மேலூர் பக்கத்தில் இருக்க தும்பைப்பட்டியில் வக்பு இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி அங்கே போய் பார்த்தீங்கன்னா இது எங்கள் வழிபாட்டு தலம்னு சொல்கிறான். அங்கே வர்றவன் பூரா யாருன்னா பின்னணியில் இருக்கவன் பூரா Hindu Munnani யும் RSS-காரன் BJP-காரன் தான் வர்றான். அங்கே அந்த மக்கள் பேசாமல் இருக்கிறான். வக்பு இடம்னு நல்லா தெரியுது. அங்கே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இப்போ 3 நாளைக்கு முன்னாடி கூட ஒருத்தர் என்ன செய்றாங்க, சாமி கும்பிட போகிறோம்னு ஆக்கிரமிப்பு இடத்த வந்து சுத்தம் பண்ண வரான். எங்கடா சாமி கும்பிட்றோம், இங்கே என்னடா இருக்குன்னு, இல்லை இல்லை அப்படின்னு. அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு புதிய வந்து ட்ரெண்டு இன்னைக்கு வந்து என்னன்னா ஒரு இடத்த ஆக்கிரமிக்கிறதுக்கு வந்து கோவில் வழிபாட்டு தலம்னு சொல்லி வைக்கிறது. அப்போ இங்கு இஸ்லாமியர்களை எதுக்கிறதுக்கு இப்படி. இப்போ திருப்பூர்ல பாருங்க, தலித் மக்கள் ஒரு பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை ஆக்கிரமிப்பு பண்றதுக்கு அங்கே கோயிலை வச்சுக்கிட்டு அந்த மக்களை வந்து வீடு கட்ட முடியாம அந்த மக்களை எதிர்த்துட்டு அப்ப இந்துக்களை ஒன்று அங்கேயும் போய் இந்துக்களை ஒன்று விடுங்கும் போது என்ன சொல்றான், அப்ப இந்த பட்டியலின மக்கள் பூரா இந்துக்கள் இல்லைன்றதை சொல்றான். இவ்வளவு அவனுடைய வர்ணாசிரம அடிப்படையிலேயே நம்ம மதுரையில உள்ள அமைச்சர் PTR அவர் வந்து உயர்ந்த இடத்துல இருக்கிறவர் தானே, அவருக்கு கோவிலுக்கு கொடைகள் கொடுத்தவர் தானே, கோவில்களை பல கோவில்களை அவருடைய குடும்பத்தினர் முன்னோர்கள் கட்டியவர்கள் தான். அவர் பேசணும்னா ஹெச் ராஜா என்ன சொன்னா, பொட்டு வச்சவன்லாம் இந்துவான்னு கேட்டான். பொட்டு வச்சு கோயிலுக்கு போனா இந்துவா? அப்ப யாரா இந்து? பொட்டு வச்சுட்டு கோயிலுக்கு போனா இந்து இல்லைன்னு பிடிஆரையும் இந்து இல்லைன்ட்டான், பட்டியல் சாதி மக்களும் இந்து இல்லைன்ட்டான், இஸ்லாமியர்களையும் இல்லைன்ட்டான். அப்ப யார் இவன் சொல்ல வரக்கூடிய அந்த இந்து யாரு? அப்ப அந்த ஆன்மீகவாதி யாரு அப்படிங்கிற நம்ம கேள்வி எழுதல. அப்ப வந்து இவன் வந்து வெளிப்படையா சொல்றதுக்கு முடியாம ஒவ்வொருத்தரா பிரித்தாளும் சூழ்ச்சியா. அந்த சின்ன பிள்ளையில நம்ம ஸ்கூல்ல 1வது 2வது படிக்கும்போது ஒரு கதை சொல்லி கொடுத்துருப்பாங்க, 4 மாடு ஒன்னா இருந்துச்சு, நிறைய வச்சு சிங்கம் ஒன்று ஒன்றா வேட்டையாடி சாப்பிட்டுச்சுன்ற மாதிரி இவன் வந்து இது மாதிரி சில கூலிப்படைகளை ஒன்று ரெண்டு கூலிப்படை தெருமாற இது மாதிரி ஆண்களை பயன்படுத்திக்கிட்டு அவங்களுக்கு ஒன்று ரெண்டு எலும்பு துண்டுகளை தூக்கி போட்டுக்கிட்டு நமக்குள்ள உள்ள பிரிவினை ஏற்படுத்தி இந்த மாதிரியான நம்ம மண்ணை அபகரிக்கிறதுக்கு நம்முடைய இந்த தேசத்தை வந்து நாசமாக்குறதுக்கு வந்த இந்த போலி ஆன்மீகவாதிகளுடைய பிம்பம் வந்து வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு. அது தமிழக மக்கள் ரொம்ப விழிப்பா இருக்கிறதுனால இவர்கள் இங்கு வெளிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால இன்னும் அந்த மக்கள் வந்து இவர்கள் பரப்புகிற அந்த வெறுப்பு நெருப்பை வந்து நம்ம அன்பின் நீரை கொண்டு அணைப்போம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜகவினர் தேர்தல் தங்களுடைய அந்த வாக்கு வங்கி அரசியலுக்காக இன்றைக்கு தொடர்ந்து Nainar Nagendran போன்ற கடேஸ்வரன் போன்ற அந்த RSS பாஜக கைக்கூலிகள் இன்று தமிழகத்தில் பதட்டமான சூழலை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். இதை கண்டித்து இன்றைக்கு திராவிடர் பெரியார் கழகத்தின் சார்பாக இன்றைக்கு காவல்துறையிடம் மனு அளித்திருக்கிறோம். இதில் ஆதித்தமிழர் பேரவை உள்ளிட்ட ஜனநாயக அமைப்புகள் அனைவரும் பங்கேற்றிருக்கிறோம். தமிழகத்தில் என்றைக்கும் காவி RSS பாஜக கும்பல் வேரூன்ற விடமாட்டோம். அது ஒரு காலத்தில் நடைபெறாது என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
Hindu Munnani, RSS இன்னும் இதர அமைப்புகள் சேர்ந்து அரசாங்கத்திற்கு எதிராக கோவிலை இடிச்சிட்டாங்க, அரசாங்கம் கோவிலை இடிக்குது, இந்து மக்களுக்கு எதிராக அரசாங்கம் நிற்கிது அப்படிங்கிற ஒரு ஒரு கட்டமைப்பை ஆன்லைனில் உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அவங்களுடைய அஜெண்டா படி தலித் மக்களுக்கு எந்த விதமான பவரும் உடமையும் போகக்கூடாதுன்றதுக்கான ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு வேலையை பார்க்குறாங்க. இதில் ரெண்டு விஷயத்தை அவங்க அச்சீவ் பண்ணிடுறாங்க. ஒன்று, தலித் மக்களுக்கு அரசாங்கம் 1994ஆம் ஆண்டு ஒதுக்கி இருக்க இடத்தை அவங்க கைக்கு போக விடாமல் தடுக்கிறாங்க. ரெண்டாவது, இங்கே இருக்க மக்களை பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் மேம்படுத்தணும் அப்படின்னு திராவிட கருத்தியலை கொண்டு வேலை பார்க்குற அரசாங்கத்தை எந்த மக்களுக்காக உழைக்கிறாங்களோ அந்த மக்களே எதிரியா நிப்பாட்டுற கட்டமைப்பு வேலையும் பார்க்குறாங்க. இது மிக மிக ஆபத்து. நம்மளுடைய ஜனநாயகத்துக்கும் இங்கே இருக்கிற சமத்துவக்கும் மிகப்பெரிய ஆபத்தாக இருக்குது. ஸோ இதற்கு அகைன்ஸ்டாக நாங்கள் எல்லாருமே ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறோம். சோஷியல் மீடியாவில் இதை ரொம்ப ஆக்டிவாகவே அவங்க ப்ராப்பரான ஒரு IT wing structure மூலியமாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இதற்கு எதிராக இந்து அமைப்பினர்களுக்கும் தீவிரவாதி எக்ஸ்ட்ரீமிஸ்டாக செயல்படுற ஆட்களுக்கும் எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்னு கூறிக்கொண்டு.